நடிக்கிறது மட்டும் போதாது, தயாரிச்சே தீருவேன் அப்படின்னு தனுஷோட தலையில துண்டு போட வச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா?
லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தங்க மகன். தனுஷ், சமந்தா, எமி ஜாக்சன் சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. சமந்தாவும் எமி ஜாக்சனும் இந்த படத்துல இருக்காங்க அப்படின்றதுனாலயே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் நிறைய பேருக்கு ஒரு ஃபீல் குட் மூவியா அமைஞ்சிருந்தாலும் பாக்ஸ் ஆபீஸ்ல இது ஒரு தோல்வி படம் தான். தனுஷ் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு, நம்பி ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாரு. ஆனா இந்த படம் போட்ட காசை கூட எடுக்கல. தங்கமகன் படத்தோட பட்ஜெட்டையும் கலெக்ஷனையும் எவ்வளவோ கேட்டோம் அந்த டைம்ல தனுஷ் அதை வெளியிடவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காலா. ரொம்ப ரொம்ப நம்பி தனுஷ் ப்ரொடியூஸ் பண்ண படம் இது அப்படின்னு சொல்லலாம். தனுஷோட முன்னாள் மாமனார் ரஜினிகாந்த் வச்சு தயாரிச்ச படம் தான் காலா. கபாலியோட வெற்றிக்கு அப்புறமா ரஜினி மற்றும் ரஞ்சித் மறுபடியும் சேர்ந்த படம் தான் காலா. கபாலி படத்துக்குமே ரிவ்யூ வந்து ரொம்ப பேடா தான் வந்துச்சு. ஆனா அந்த படத்தோட கலெக்ஷன் வந்து பயங்கரமா இருந்துச்சு. சோ படம் கண்டிப்பா சொதப்பினாலும் ரஜினிகாந்த் இருக்கிறதுனால படம் பயங்கரமா கலெக்ட் பண்ணும் அப்படின்ற நம்பிக்கையில தனுஷ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு. இந்த படத்தோட பட்ஜெட் மட்டுமே நூத்தி நாற்பது கோடி. அதை தள்ளியும் நிறைய செலவாயிருக்கு. ஆனா காலா படம் மொத்தமா நூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி மட்டும் தான் வசூல் பண்ணிச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா மிகப்பெரிய கடன்ல மாட்டினாரு தனுஷ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஐபி டூ. வேலையில்லா பட்டதாரி படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எவ்வளவு பெரிய ஹிட் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு வரைக்குமே நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அது ஒரு ஃபேவரட் படமா இருக்கு. சோ அதனாலேயே இரண்டாவது பாகம் எடுத்தா கண்டிப்பா ஹிட் ஆயிரும் அப்படின்ற நம்பிக்கையில தான் எடுக்க ஆரம்பிச்சாங்க. விஐபி டூ எடுக்கும் போதும் எதிர்பார்ப்பு பெரிய அளவுல இருந்துச்சு. இந்த படத்தை ரஜினியோட இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, பாலிவுட் ஹீரோயினான கஜோல பல வருஷத்துக்கு அப்புறமா இந்த படத்துக்காக நம்ம தமிழ் சினிமாவில நடிக்க வச்சாங்க. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் நாற்பத்தி மூணு கோடி. ஆனா இந்த படம் வெறும் இருபத்தி ஏழுல இருந்து முப்பது கோடி மட்டும்தான் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்துலயே தனுஷ்க்கு பயங்கர நஷ்டம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மாரி டூ. மாரி ஒன் படம் வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. மாரி படத்துல தனுஷோட கெட்டப்பு பயங்கரமா ஃபேமஸ் ஆனதுனால அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதை நம்பி தான் மாரி டூ படத்தையும் டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த படம் டைரக்ட் பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருந்துச்சு. கூடவே ரவுடி பேபி பாட்டையும் ரிலீஸ் பண்ணாங்களா, அது பட்டி தொட்டி எல்லாம் பயங்கரமா ஹிட் ஆகி கண்டிப்பா இந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு எல்லாருமே முடிவு பண்ணாங்க. ஆனா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூவே ரொம்ப பேடா இருந்ததுனால அதுக்கப்புறமா மக்கள் இந்த படத்தை புறக்கணிச்சிட்டாங்க. இந்த படத்துக்கு மொத்தமா பதினெட்டு கோடி பட்ஜெட் வச்சிருந்தாங்க. ஆனா பட்ஜெட்டையும் தாண்டி போயிடுச்சு. ஆனா இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல வெறும் பதினேழு கோடி மட்டும்தான் கலெக்ட் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படம் மட்டும் ஹிட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா தனுஷ ஒரு பக்காவான டைரக்டர் அப்படின்னு பட்டம் கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த படம் தவறுனதுனால உண்மையாவே பவர் பாண்டி படத்தை இவர் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரா அப்படின்னு தனுஷை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட அக்கா மகனை ஹீரோவா வச்சு டைரக்ட் பண்ணி தயாரிச்ச படம் தான் இந்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த படத்தோட பட்ஜெட் இருபத்தஞ்சு கோடி. ஆனா இந்த படம் வெறும் அஞ்சு கோடி மட்டும் தான் கலெக்ட் பண்ணுச்சு. டிராகன் கூட இந்த படம் கிளாஷ் விட்டுச்சு. டிராகன் படத்தை மொத்த மக்களும் கொண்டாடினாங்க. நூறு கோடி கலெக்ஷன் தாண்டி போயிட்டு இருக்கு. ஆனா இந்த படத்தை தியேட்டர்ல இருந்தே தூக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.